சத்தியமங்கலத்திலேயே வச்சு எந்த கடையிலையும் இல்லாத ரகம் நம்ம கிட்ட இருக்கு. இங்க வந்து வெப்ப வியாபாரத்துல சூடு பிடிக்கிறது. நாங்க வாரத்துக்கு ஒரு இருபது சமையலேருந்து முப்பது சமயம் வரைக்கும் தீக்கிறோம். சத்தியமங்கலத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா இங்க வெத்தலை கடை நடத்திட்டு இருக்கிறோம். நாங்க கொள்முதல் பண்றது எல்லாமே கரூர் பாலப்பட்டி. பாலப்பட்டியில விற்கிற வெத்தலை நல்லா கிராக்கி இருக்கு. கற்பூர வெத்தலை வந்து சப்ப வெத்தலை, காரத்தன்மை எதுவுமே இருக்காது. இளங்கால்லாம் காம்பு பெருசா இருக்கும். இளங்கால்லாம் ஒரு அஞ்சு வெத்தலை சேர்ந்து வரும். இது மாறு. இந்த மாறுல வந்து ஐம்பது வைப்பாங்க. மெயின் இந்த மூணு தான் வாங்குறோம். ஒரு கவுளிங்கிறது ஐம்பது வெத்தலைங்க. இதோட அவங்க நிர்ணயம் பண்றது இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி ஆறு ரூபான்னு சொல்லி ஃபிக்ஸட் பண்ணுவோம். நம்ம அதை வாங்கி முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுவோம். வெயில் காலத்துல சீக்கிரம் அழுகக்கூடிய பொருள் இது. மழை காலத்துலயும் சீக்கிரம் அழுகக்கூடிய பொருள். வெயிலும் இல்லாம மழையும் இல்லாம நடுத்தரமா இருக்க இந்த மாசம் எல்லாம் எட்டு நாள் வரைக்கும் நல்லாவே வெத்தலை ஃப்ரெஷ்ஷா இருக்கும். காலையிலயும் சாயந்தரம் மாத்திக்கிட்டே இருக்கும். அப்படி மாத்தினா ஒரு நாலு நாள் நல்லா இருக்கும். வெத்தலை பாக்கு புயல எல்லாம் போடும்போது அவ்வளோ மருத்துவம் இருக்குதாம். சரியான செரிமான பொருள். நம்மளுக்கு சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாம் மலை வியாபாரம் தான். கடம்பூர், காடனி, கரளையம், புளியங்கொம்பையில இருக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து பாலப்பட்டி வெத்தலை வந்து இன்னும் விரும்புவாங்க. எங்க போனாலும் பாய் கடையில மட்டும் போய் அந்த வெத்தலையை வாங்கிட்டு வாங்க, வேற எதையுமே சொல்ல மாட்டேன்.